ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற ஆவணி மாதமானது எப்படி அமைஞ்சிருக்கு என்பது குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்பட்டு சில எதிர்பார்க்காத திருப்பங்களை தான் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி தரப்போகிறது. பொதுவாகவே ஆடி முடிந்து ஆவணி பிறந்தால் எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்வதை நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. அந்த வகையில தான் இத்தனை நாட்களாக உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த அனைத்து விதமான சிக்கல்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து இந்த ஆவணி மாதத்துல ஒரு புது வழியானது உங்களுக்கு பிறக்க போகிறதா, இல்லை என்றால் தொடர்ந்து ஏதாவது சில சிக்கல்களை புதிதாக நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்பானது இப்போது ஏற்பட்டு இருக்கிறதா, கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு கை கொடுக்க போகிறதா, இல்லை என்றால் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா பிரச்சனைகளை ஏற்படுத்தி தரப்போகுதா என்பது குறித்த ஒரு தெளிவான விளக்கத்தோடு தான் இந்த ஒரு வீடியோ பதிவை நம்ம பார்க்க போறோங்க. துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம பாத்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சுக்கிரனே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. சுக்கிரனுடைய அருளாசியால குடும்பத்துல லட்சுமியுடைய கலாச்சமானது உங்களுக்கு உண்டாகி குடும்பத்துல நிம்மதியான சூழலானது உண்டாகுங்க. தேவையில்லாம அடிக்கடி வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, துலாம் ராசி நேயர்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, தொழில் சார்ந்த வாழ்க்கையானது எப்படி இருக்க போகிறது, இப்போது ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அப்படி பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக உங்களுக்கு லாபகரமான சூழலானது இருக்க போகிறதா, அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய ஆரோக்கியமானது எப்படி அமைய போகிறது, ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழல் இருக்கக்கூடுமா, தொழில் சார்ந்த வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா என்பது போன்ற பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து வரப்போகின்ற பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலான இந்த இடைப்பட்ட ஆவணி மாதம் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல எதிர்பார்க்காத திருப்பங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. லாபாதிபதியாகிய சூரியன் இந்த மாதம் முழுவதுமே பதினோராம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. இதன் மூலமாக பாத்தீங்கன்னா லாபாதிபதி நல்ல இடத்துல இருந்தாலேயே தொடக்கூடிய அனைத்து காரியங்களுமே நல்லபடியாக நடந்து முடிந்து வரக்கூடும் அப்படிங்கிற ஒரு விஷயமானது இருக்குங்க. ஸோ அதன்படி பார்க்கும்போது நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாகக்கூடிய அமைப்பானது அமைஞ்சிருக்குங்க. பன்னிரண்டு ராசிகளிலேயே துலாம் ராசிக்கு தான் நல்ல கோச்சார கிரக நிலைகளானது இந்த ஆவணி மாதத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க.
ஸோ அதை வைத்து பார்க்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்களாகவே இனி வரப்போகின்ற நாட்களானது அமைய போகிறது. பதினொன்னுல சூரியன், குரு, கேது இருக்கின்றார். ஒன்பதுல குரு இருக்காரு. ராசிநாதனாகிய சுக்கிரன் ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தில் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். யோகாதிபதி புதனுமே அங்குதான் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். இந்த கிரக நிலைகளானது உங்களுக்கு அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. அதாவது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் தொண்ணூறு சதவீத துலாம் ராசி நேயர்களுக்கு அற்புதமான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு பத்து சதவீதம் பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கு ஏற்றாற் போல ஆறு எட்டுல தசா புத்திகள் நடப்பவர்களுக்கு மட்டுமே சில நன்மைகள் நடக்காமல் இருக்கிறது. ஆனாலுமே அப்படிப்பட்டவர்களுக்குமே கூட இந்த ஆவணி மாதமானது ஓரளவுக்கு அற்புதமான மாதமாகவே அமைய போகிறது. ஸோ முழுக்க முழுக்க பார்க்கும்போது துலாம் ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நாம கணிச்சு சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே பொது பலன்கள் தாங்க. இந்த விஷயங்களானது மேக்சிமம் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசி நேயர்களுக்குமே ஓரளவுக்கு அப்படியே நடக்க கொடுங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் மாறுபடுது அப்படிங்கிற பட்சத்துல அது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில உங்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய தசா புத்தியை பொறுத்து ஒரு சில விஷயங்கள் மாறுபடலாம். நம்முடைய கமெண்ட்ஸ்லேயே கூட பார்த்தீங்கன்னா சிலர் வந்து நீங்க சொன்னது அப்படியே நடந்து இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் நீங்க சொன்ன ஒரு சில விஷயங்கள் எனக்கு நடக்கலைங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட போய் இவங்களே சொல்லுவாங்க, இல்லைங்க அவங்க சொன்னது வந்து அப்படியே நடந்து இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஏன் அவங்களுக்கு அந்த துலாம் ராசி நேயர்களுக்கு நடந்திருக்கு, இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு ஏன் நடக்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இதை கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, ஏங்க நானும் துலாம் ராசி தான், என்னுடைய ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி தான், ஆனால் எனக்கு நல்லா இருந்துச்சுங்க, அவளுக்கு நல்லாவே இல்லை, நானுமே பார்த்தீங்கன்னா அதை கண்கூட பார்த்துருந்தேங்க, இது எப்படிங்க சாத்தியமாகுது, எனக்கு நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்குது, அவளுக்கு நடக்க மாட்டேங்குது, இதுக்கு என்னங்க காரணம் அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா தெளிவாகவே பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. ஸோ இதற்கான ஒரு விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நாம கணிச்சு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க பொது பலன்கள். ஏன் உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த நேர காலத்தில் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தற்போது நடக்கக்கூடிய தசா புத்தியுமே உங்களுக்கு சாதகமான நிலையில எல்லா கிரக அமைப்புகளுமே அமைஞ்சிருப்பதன் காரணத்தால் முழுக்க முழுக்க நம்ம சொன்ன இந்த அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் அப்படியே நடந்திருக்குங்க. ஏன் இன்னும் ஒரு சிலருக்கு நடக்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அவங்க கேட்டிருந்தாங்க இல்லையா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்டுக்கு ஒருத்தவங்களுக்கு நடக்கலைன்னு சொல்லி, அது ஏன் நடக்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுமே துலாம் ராசி தான். ஆனால் ஏன் நடக்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் ஒரு சில கிரகங்களுடைய அமைப்பு தற்போது நடக்கக்கூடிய தசா புத்தியுடைய நிலை எல்லாமே ஓரளவுக்கு சரியில்லாமல் இருக்க கொடுங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன நிறைய அதிர்ஷ்டகரமான விஷயங்கள்ல ஒரு சிலவற்றை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில நடக்காமலும் பார்த்தீங்கன்னா போயிருக்குங்க. அதே சமயம் இன்னொரு விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ப்ரிடிக்ஷன் மாதிரி தான், ஜோதிட கணிப்புகள் இல்லையா? ஸோ இந்த விஷயத்தை நம்ம இன்னும் எப்படி நம்ம இன்னுமே முழுமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எப்போதுமே பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஒரு சில வேலைகள் செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வேலையின் மூலமாக சில நேரங்களில் நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும், சில நேரங்களில் லாபமே கிடைக்காதுங்க. ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இருக்கு, அதே நேரத்தில் நாமளும் உழைப்ப போடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் தான் நமக்கு அதீதமான லாபமானது கிடைக்க கொடுங்க. அதாவது இரண்டு கை தட்டுனா ஓசை சத்தம் அதிகம் இல்லையா, அதுக்கேற்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபமும் அதிகமாக இருக்குங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இல்லாத நேரத்தில் நமக்கு வருமானமானது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். அதாவது ஒரு கை தட்டுனா, அதாவது ஒரு கையில் சுடக்கு போட்டால் கொஞ்சம் ஓசை சத்தம் கம்மியாக தானே இருக்கும். அதே போல தாங்க உங்களுக்கு வந்து உழைப்பு மட்டும் இருக்கும்போது கொஞ்சம் சுமாரான பலன்கள் தான் கிடைக்கும். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்கும்போது தான் இப்போது இந்த நேர காலத்தில் உங்களுக்கு கிடைக்காத, உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ப கிடைக்காத ஊதியம் கூட அடுத்த நேர காலங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான கிரகங்களுடைய அமைப்பு நேரம் சூப்பராக இருக்குது அப்படிங்கிற நேரத்தில் நீங்கள் முன்பு உழைச்சிங்க இல்லையா, அந்த உழைப்புக்கு ஏற்பவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபமானது அதீதமாக கிடைக்க கொடுங்க. அதனால தான் எப்போதுமே நம்ம சைடில் இருந்து நாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முயற்சிகளை போட்டுட்டே இருக்கணும். அப்போது தான் பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்களை நம்ம எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்ல கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களானது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது துலாம் ராசி நேயர்களுக்கு சகோதர சகோதரிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே தீரப்போகிறது. அண்ணன் அக்கா வாழ்க்கை சரியில்லை என்று கவலைப்படுபவர்களுக்கு அது போன்ற நிலைமைகள் எல்லாமே மாறப்போகிறது. உங்களுடைய அக்காவுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, சில நேரங்களில் கேள்விக்குறியாக இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல மாறப்போகிறது. அவங்களுக்குமே நல்லவை நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகிறது. பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காதுங்க. பன்னிரெண்டுல செவ்வாய் இருப்பதால சகோதரர்களுக்கு நிறைய விரய செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளானது இருக்கின்றது. மேலும் சகோதர சகோதரிகளுக்கு கொடுத்து உதவி செய்வதற்கான சூழலானது ஏற்பட போகிறது. சிலருக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்கான செலவு செய்யக்கூடிய அமைப்புமே உண்டாக போகிறது. அரசாங்க அனுமதி, அரசாங்க அனுகூலங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பும் இப்போது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. உங்களை விட உயர்ந்தவர்களிடம் இருந்து நற்செயல் நட்பு, நற்செயல் அறிமுகம் அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கலாங்க. அதாவது உங்களை விட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குணம் கொண்டவங்களாக இருக்கலாம், இல்லைன்னா செல்வந்தர்களாக இருக்கலாம், உயர்ந்த எண்ணங்கள் கொண்ட நல்ல மனிதர்களாக இருக்கலாங்க. ஸோ இது மாதிரியான ஒரு நல்ல அனுபவமானது அவங்களுடைய நட்பானது நட்பானது உங்களுக்கு தற்செயலாக கிடைக்கலாம். அதன் மூலமாக வாழ்க்கையில முன்னேற்றமானது ஏற்பட போகிறது. மேலும் துலாம் ராசி நேயர்கள் பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகளானது ஏற்படக்கூடிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க.
பெண்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகள் ஏற்படலாம். கடந்த கால சோதனைகள், மனவேதனைகள் அனைத்துமே நீங்க போகிறது. காதல் தோல்வி அமைப்புகள் எல்லாமே மாறப்போகிறது. புதிய வாழ்க்கை, புதிய முன்னேற்றம் என்று எல்லாமே புதுசா உங்களுடைய வாழ்க்கையை தொடங்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. சிறப்பான யோகமான மாதமாக இந்த ஆவணி மாதமானது துலாம் ராசி நேயர்களுக்கு முழுக்க முழுக்க அமைஞ்சிருக்குங்க. பன்னிரெண்டு ராசிக்காரர்கள்லேயே உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசினருடைய அமைப்புல துலாம் ராசி நேயர்கள் இந்த மாதத்துல அமைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ துலாம் ராசி நேயர்களாக இருக்கக்கூடியவங்க மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அதிர்ஷ்டகரமான நாட்களை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.